அவங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது எல்லோரும் கிடைக்கிற வசதி தான் அது மட்டும் இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மாநகரில் முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நம்ம மதுரை அம்மன் கோயில் இருக்குது இல்லையா அருள்மிகு மீனாட்சி திருக்கோயில் அந்த திருக்கோயில் உயரத்துக்கு மேலே எந்த கட்டடமும் எழுப்பக்கூடாதுன்றது சட்ட விதிகள் ஏற்கனவே வரையறுக்கப்பட்டது எங்கள் அம்மா காலத்தில் முதலாக தமிழ் அன்னை சிலை தான் அமைக்கிறதாக இருந்தோம் வண்டியூர் கண்மாயில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் ஆனால் அதை கடைசியில் என்னன்னா அந்த மீனாட்சிமன் கோயிலை காட்டலாம் பன்மடங்கு உயர்கிறது என்ற அடிப்படையில் அது வேண்டாம் நம்மளே அதை திருத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா வணிக வளாக கட்டடங்கள் அடுக்குமாடி வீடுகள் கட்டப்படுகிறது எந்த அடிப்படையில் அது அனுமதி கொடுக்குறாங்க வரைப வரைபடம் வாங்குவது ஒன்று அங்கே கட்டணம் எழுப்புவது ஒன்று இதை பார்த்தோன்னா எல்லா இடங்கள்லேயும் ஊழல் நடக்குது மாநகராட்சி பணி சரியாக இருக்கோ இல்லையோ எந்த தெருவில் என் குறிப்பாக என்னுடைய தொகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களும் பறந்து விரிந்து எல்லா வார்டுகளும் குண்டும் மூலியமாக காய்ச்சலிக்கிறது தெருக்கள் சாக்கடை குப்பையாக இருக்குது ராமையா தெருவில் கடைசி பகுதி தென்பகுதியில் அங்க அங்கே குப்பை வந்து குப்பை மேடாக இருக்குது அங்கே தான் தொற்றே பரவுகிறது அங்கே சாதாரண ஏழு எளிய மக்கள் அங்கே இந்த பகுதியில் பனி சா பணி செய்கிற இந்த ட்ரங்குப்பட்டி குடிசை தொழில் தான் அந்த பகுதியில் இருக்குது அப்பளத்தொழில் அங்கே பணியாற்றுறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பக பகல்லே கொசு கடிக்குது கொசு உற்பத்தி நிலையமாக இருக்குது அது ஏற்கனவே நம்ம மாநகராட்சியுடைய சுகாதார முதன்மை அதிகாரிகிட்ட சொன்னேன் அது செய்யலை முக்கியமான வளைவுகளில் தெருவிளக்குகள் சரியாக எரியவில்லை அதே மாதிரி மாநகராட்சி குப்பை அழுகிற வாகனங்கள் வந்து இன்றைக்கி மாநகராட்சி வேறு ஒரு டெண்டர் கொடுத்துருக்காங்க அந்த டெண்டரில் ஆய்வு போதுமான அளவுக்கு இல்லை ரெண்டாவது மாநகராட்சியால் வழங்கப்பட்டிருக்க வண்டிகளுக்கு அந்த லாரியில் குப்பை ஆள்ற வண்டிகளுக்கு எஃப்சியே எடுக்கலை இதனால் தரமற்றதாக இருக்குது புகையை கக்கி கொண்டு போயிருது குறிப்பாக அது நகர்பகுதிக்குள்ள தெரு மக்கள் வாழ்கிற பகுதிக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தான் விழாவரம் மெயின் ரோட்டில் தான் போய் வெள்ளக்கடலை குப்பை இருக்கு ஆனால் இது அதெல்லாம் மீறி இப்போ இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு முத்துப்பட்டி வழியாக அது செல்லுகிறது இதனால் அந்த பகுதியில் இந்த குப்பை அள்ளிட்டு போகும்போது அந்த குப்பையெல்லாம் சிந்தி மிகப்பெரிய தொற்று ஏற்படுகிறது அது அழுத்தம் ஏற்படுத்தலை இதையெல்லாம் நாங்கள் மாநகராட்சி ஆணையர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம் உங்கள் மூலமாகவும் அந்த நம்முடைய நகர்ப்புறத்துறை அமைச்சருக்கும் சொல்லிக்கிறோம் எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மாநாட்சிக்கு வருவாய் தரக்கூடிய பெரியார் வணிக வளாகம் வாகன நிறுத்தம் அடுக்குமாடி வாகன நிறுத்த நிலையம் வணிக வளாகங்கள் இதுவரைக்கும் கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டு ஆண்டுகளாகவும் இன்னை திறக்கலை மாநகராட்சிக்கு பெருத்த வருவாய் வரும் இன்னும் ஏழை விடலை இது மாதிரி இருக்குது வருவாய் தரக்கூடிய இனங்களை முறையாக இந்த மாநகராட்சி நிர்வாகம் பண்ணலை தான் சொன்னாங்க மத்திய மாநில அரசிலிருந்து வர வேண்டிய வரிகள் வசூலிக்கப்படலை நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த மாநகர வரைபடத்திற்கான நிதி அந்த ஹவுசிங் போர்டிலிருந்தும் நமக்கு நிதி வர வேண்டியிருக்கு பெரும் புத்த நிதி அந்த நிதியை பெறல நான் தான் ஒரு காலத்தில் நாம் அமைச்சராக இருக்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா குருவிக்காரன் சாலை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அமைகிற நேபாளம் நம்ம மூன்று மாவட்ட அருகே நூறடி அடி சாலை இதுக்கு நிதி வாங்கி கொடுத்தோம் அந்த ஆட்சி வந்த பிறகு நிதியும் ஒதுக்கலை இன்றைக்கி மோசமாக இருக்குது வையை ஆறு துருநாற்றம் நினைந்ததாக இருக்கிறது இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு மாநகராட்சி ஆணையதான் சொல்லியிருக்கோம் சொல்றது சொல்லி வைப்போம் ஊதுற சங்கம் ஊதி பார்ப்போம் என்ன சொல்கிறீங்க ஊதுறது இருக்கோம் ஆணையாளர் தான் மாறுறாங்க மாநகராட்சிக்கு மாற்றம் ஏற்படலை எங்கள் காலத்தில் இந்த மாதிரி மாநகராட்சி எங்கள் காலத்தில் தூய்மையான மாநகராட்சியை இந்தியாவிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டது அருளும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மூன்று ஆண்டுகளும் பசுமை விருதை பெற்றது தமிழ்நாட் இந்தியாவில் இருக்கிற திருக்கோயிலே சிறந்த கோயில் இந்த ஆட்சி வந்ததுன்னா ஒரு விருது கூட மாநகர கிடைக்கும் முதல்ல இந்த சுற்றுலா பயணிகள் இருக்காங்களா வர்றவங்க அவங்களே மதுரைக்கு வேணான்னு சொல்கிறாங்களாம் அங்கே போனால் தொற்று நோய் பரவிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க நேரா மீனாட்சி அம்மன் கோயில் வர வேண்டியது போயிட வேண்டியது போகிற வழியில் தெப்ப குளத்தை பார்க்குறாங்க கூட அது மட்டும் ஆனால் அந்த தெப்ப குளத்துலேயும் நாங்கள் இருக்கும்போது கழிவுநீர் கலக்கக்கூடாது ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி கழிவுநீர் கலக்கிற அந்த இதெல்லாம் மாற்றி இந்த எல்லாம் அடைச்சி வேறுபக்கம் செலுத்தினோம் இன்றைக்கி இந்த ஆட்சி வந்ததுலேருந்து மாநகராட்சி நிர்வாகம் சரியாக கவனம் செலுத்தினா இன்றைக்கி மாரியம்மன் தப்ப குளத்துலேயும் இது நடக்குது பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கழிவுநீர் கலக்கு இதையெல்லாம் மாநகராட்சி ஆணையரை எடுத்து சொல்லியிருக்கோம் எங்கள் மாடக்குளம் பகுதியில் பெரியார் நகர்னு ஒரு பகுதி இருக்குது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம மாடகுளம் கம்மாய் நடுமடை வருகிற அந்த வாழ்விலிருந்து லீக்கேஜ் ஆகிற தண்ணி வந்து அது நேராக வாய்க்காலில் வரும்போது மாடக்குளம் பகுதியில் இருக்கிற அந்த பகுதி மக்களுக்கு ஏற்கனவே வந்து பாதாள சக்கரை வசதி கிடையாது இப்போ தான் பாதாள சக்கரை வசதி செஞ்சிகிட்ருக்காங்க ஆனால் அவங்க பூரா வெளியே விடுறதுனால திறவு வாய்க்காலில் விடுறதுனால அந்ததும் இதுவும் வந்து கலெக்ட் ஆகி அந்த பெரியார் நகரை சுற்றி இருக்குது இது பல ஆண்டு காலமாக நான் மூணு நாலு ஆங்கால ஆண்டு காலமாக இதை இருக்கேன் நம்ம துறை அமைச்சரிடம் எடுத்து சொன்னேன் பல யானையால் ரெண்டே ஆள் கோடி அப்படின்னு சொன்னார் இதுக்கான ஏன்னா மாநகராட்சியில் நிதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க இந்த மாநகராட்சி நிதி இல்லாதனால அரசாங்கம் தான் செய்யணும்னு சொன்னாங்க நான் அமைச்சருக்கும் நகர்ப்புறத்துறை அமைச்சரிடத்தும் கவனத்துக்கு கொண்டு சென்று என்னுடைய பெட்டிஷனும் கொடுத்தேன் இப்போ அதை தான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டே இருக்கும் ஆனால் பணி தான் நடக்க மாட்டேங்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் கூட்டுக்குடி நீர் திட்டம் முல்லை பெரியார் அணை அது வந்து ஆமை வேகத்தில் போகணும்னா ஆமையை பீட் வீட்டு அடிச்சிருச்சு நம்ம மதுரையில் பணி ஆமையை காட்டிலையும் ஆமை தான் மெதுவாக ஆமையை காட்டிலையும் ரொம்ப மெதுவாக அந்த பணி நடக்குது அதுக்காக தோண்டப்பட்ட குழிகள் அந்த பார்த்தீங்கன்னா இதில் தெருக்கல்ல குண்டும் குழியுமாக இருக்காது செம்ம விடவே இல்லை அந்த யார் அந்த கான்ட்ராக்டர் இருக்காரோ அவர் ஏற்கனவே ஒப்பந்தம் என்னன்னா அது சமப்படுத்தணும் அவர் குடும்பத்தை டெண்டர்லேயும் அது கவரிக்காது இருக்கு ஆனால் நூ கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவும் இந்த மாதிரி குழா பதிக்க பார்த்தா அது வரலை இது மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது மாநகராட்சியில் உங்கள் மூலமாகச்சும் முதலமைச்சருக்கு தெரிவித்து நகர்ப்புறத்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும் சிறப்பு நீதி மதுரை மாநகராட்சிக்கு கொடுக்கணும் அப்போ தான் இந்த பணிகள்லாம் விரைவாக நடக்கும் என்பது தெரிஞ்சுக்கணும் இந்த தோரண வாயில் இடிக்கிறதுக்கு காரணமாக இருக்க மாநகராட்சி சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடக்கும் போது நான்கு பக்கமும் அந்த அலங்கார வளைவுகள் கட்டப்பட்டது புரட்சி தலைவர் தான் திறந்து வைத்தார் இதே மாதிரி உலக தமிழ் மாநாடு சென்னையில நடக்கும்போது அண்ணா நகர்ல ஒரு வளைவுகள் கட்டப்பட்டிருந்தது அந்த வளைவில் கட்டப்படும் போது அந்த நேரத்தில் அது போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லும்போது அம்மா அவர்கள் அதை இடிக்க வேண்டாம் முதல்ல இடிக்கணும்னு சொல்லி அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கொடுத்து விட்டார்கள் உடனடியாக அம்மா அவர்கள் கவனத்துக்கு சென்று உடனடியாக அன்னைக்கு வந்து உடனடியாக அம்மா அவர்கள் அதை பெரிய வளைவாக மாற்றினார் இப்போ கூட நக்கீரன் வளைவு வந்து அதுக்கான அந்த வளைவுக்கு பக்கத்தில் இடங்கள் இருக்கு அது பெரிய வளைவாக மாற்றிருக்கலாம் அகலமான வளைவாக எப்படி மதுரை சென்னையில் வந்து அண்ணா நகர் வளைவு இருக்கோ ஒரு நினைவு உலகத்தமிழ் நாட்டுக்கு ஒரு நினைவு நான்கு இடங்கள் இன்னைக்கு உலக தமிழ் மாநாடு நடந்ததுக்கான சோடு இல்லாமல் குறைஞ்சிருக்கு இருக்கு இந்த நான்கு வளைவுகளை பார்க்கும் போதாச்சும் இங்கே ஓ இங்கே உலக தமிழ் அப்படின்னு தெரியும் அதை இன்னைக்கு இடிச்சிருக்காங்க இது அது மாநகராட்சி முன்னெச்சரிக்கை இல்லாமல் எந்த பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் இன்றைக்கி இடிக்கப்பட்டு அந்த வளைவு விழுந்து இன்றைக்கி துரதிர்ஷ்டமாக ஒருவர் இறந்திருக்கார் பலர் காயமடைந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க இது முழுக்க முழுக்க அதிகாரிகள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அது நைட்டில் இருக்குன்னா இது முழுக்க முழுக்க மாநகராட்சி நிர்வாக குளறுபடி முறையாக அதை இடிக்கிறதுக்கு வழிவகை செய்யாத பொதுப்பணித்துறையும் நாங்கள் உண்மையே கண்டிக்கிறோம் உண்மையிலே இடிக்கிற அந்த வளைவை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சொன்ன நீதி நீதியரசர் சொன்னதுக்கு அடிப்படையில் அதை இடித்திருக்கிறாங்க அது பெரிய வளைவாக ஏன்னா புரட்சி தலைவர் கட்டி கொடுத்தது அங்கே இருக்கிற மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அதுக்கே தலைவர் எம்ஜிஆர் மன்றத்தை எம்ஜிஆர் பெயரை புரட்சித்தலைவருடைய தலைவருடைய பிறந்த நூற்றாண்டு விழாவில் எங்க முதலமைச்சர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எங்கள் கழக பொதுச் செயலர் ஆனால் எடப்பாடியார் அறிவித்தார் அது இன்றைக்கு எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு இயங்கி கொண்டிருக்கிறது

மீனாட்சிம்மன் கோயில காட்டிலையும் கட்டடங்கள் கட்டக்கூடாது மாணவருக்கு என்ன வளர்ச்சி பணி அது யாராச்சும் ஊடகங்கள் நீங்க கேட்கறீங்களா நீங்க தானே வாழ்றீங்க நீங்களும் குண்டும்ங்குழியில சாக்கிறீங்களா குண்டு குழியில தானே போறீங்க இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு போயரமான ஒரு கேள்வியை கேளுங்க நாங்க சொல்றோம் நாங்க எங்கள்கிட்ட பதம் கேட்டுட்டு அப்புறமே அதுக்கு வாங்க அரசியல் கருத்தை எப்ப வேணாம் சொல்ற கேளு நான் கேளுங்க தேர்தலா தேர்தல் நாலமா தேர்தலுக்கு இந்த மானராஜிய தேர்தனதுக்கு என்ன 3 ವರ್ಷ 2 2 1 வருஷம் இருக்கு ரெண்டரை 1/2 வருஷம் வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க சொல்றீங்களா முதல்ல இதை கேளுங்க யாராச்சும் இதை இத கேளுங்க இத பத்தி கேளுங்க என்ன சொல்லுங்க செல்வோம் இருங்க முதல்ல நாங்க மனு கொடுத்தேன் நீ என்ன நாங்க சொல்லியிருக்கோம் இருக்கோம் வேற என்ன குறைபாடுகள் எது இருக்கா என்னன்னு சொல்லுங்க இப்போ அவங்க எல்லா மானராஜிய சொல்லுவது போது சொல்லியிருக்காங்க உங்கள் இருக்காங்க உங்க உங்களுடைய ஆண்டவன் மாதிரில சொல்கிற மாதிரி பற்ற சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க ஐயர்கள் சொல்லுவாங்கல்ல எல்லாம் முறையாக நான் கவனிக்கிறோம் நாங்கள் மேலே சொல்லி தீர்வு காணுறோம்னு நான் சொல்லியிருக்காங்க ஆனால் ஆறு பேர் மாறிட்டாங்க எப்படி நிர்வாக இதா இருக்கும் அதேமாதிரி பொறியாளருக்குள்ளே ஈகோ இருக்குது இதெல்லாம் மாற்றினது சொல்கிறோம் என்ன பொறியாளர் பற்றாக்குறை இருக்குது சுகாதார பணியாளர் கம்மியாக இருக்காங்க பணியாளரும் கம்மியாக இருக்காங்க அங்கே பார்க்க அதிகாரிகளும் குறைவாக இருக்காங்க அது எப்படி அதைத்தான் சொல்கிறேன் பாதுகாப்பற்ற முறையில் எந்த முன்னெச்சரிக்கும் இல்லாமல் எந்த விதமான வழிகாட்டு இல்லாமல் எப்படி இடிச்சா சரி இன்னைக்கு பெரிய பெரிய கட்டிடத்தில் வெளிநாட்டுலாம் பார்த்தா ஐம்பது மாடி அறுபது மாடி கட்டடத்தவே அப்படியே உட்கார வச்சிடறாங்க இடிச்சு தரமட்டமாக இது புகமட்டந்தான் என்ன இது பில்டிங் அப்போ இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க எங்கள் தலைவருடைய ஆட்சி எப்படி இருக்குவாரு ஒரு அலங்கார வளைவுகள் கட்டுறதில் கூட அன்னைக்கு அரசாங்கம் எப்படி செயல்பட்டு எவ்வளவு திறமாக அன்னைக்கு இருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சாங்காக கட்டியிருக்காங்க இன்னைக்கு எப்படி பாருங்க அதை போது எந்த பாதுகாப்பு யாரை எப்படி இடிச்சாங்க என்னன்னு தெரியல இடிச்சிருக்காங்க நான் கூட சம்பந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கிட்ட நான் கோரிக்கை வச்சுருக்கேன் நீங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தலைவர் தான் திறந்தது அது மதுரையினுடைய அடையாளம் வடக்கு பகுதியில் எனவே அது மீண்டும் அது கட்டி பெருசாக கட்ட வேண்டும் சொல்லியிருக்கேன் அதுக்கடையில அது நடந்தது உண்மையிலே துருவஸ்தமானது அவங்களை இறந்தவங்களுக்கு இந்த அரசாங்கம் உரிய நிதியை ஒங்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கிறேன் அவர் சொல்ற அவர் சொல்றாரு அத்திக்கடவு அவனாசி திட்டத்துக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது அதுக்கு முழுக்க முழுக்க அதுக்கு கொண்டு வந்தது அம்மாவும் எடப்பாடியார் மட்டும்தான் அம்மா அவர்கள் மூணு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்குனாங்க அதை நிறைவேற்றியவர் அவருடைய சிசியர் எம்ஜிஆர் நம்முடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் அதனால அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு அவரை பாராட்டியிருக்காங்க அந்த பாராட்டு விழா நடந்தது அது விமர்சனமாக கொண்டு இங்க அத்திக்கழ அவனாசி திட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் முழுக்க முழுக்க அவங்களாக தன்னெழுச்சியாக விவசாயிகள் கலந்து கொண்டது எல்லாம் கலந்து கொண்டு கலந்து காசு நலத்திட்டம் கொடுத்த ஆனா ஊர் ஊருக்கு போய் நம்ம முதலமைச்சர் நலத்திட்டம் கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி ரோட் ஷோ இது இதுவரைக்கும் ரோட் ஷோ நடத்தி யாரும் வெற்றி கண்டதாக வரலாறே இல்லை அரசியல் தலைவர்கள் யாருமே அந்த வைகோட்டிலிருந்து இருந்து எல்லாமே நம்ம அத்வானி தாராரம் அதெல்லாம் நடக்கல உண்மையிலே இப்ப நடக்கிறதெல்லாம் நேற்று கூட பாருங்க சென்னை மண்டலத்துடைய கமிஷனர் வடக்கு மண்டல கமிஷனரு காவலரை இந்த மாதிரி பாலியல் சென்று இந்த மாதிரி செஞ்சதுனால இன்னைக்கு அவர் மீது வழக்கு தொடுத்திருக்காங்க நடவடிக்கை எடுத்துருக்காங்க வேலிய பயிரம் செய்கிற கதையா இன்னைக்கு நடக்குது பாரு ஆட்சியில அதானா என்ன சொல்லுவாங்க அன்னைக்கு இவங்களுக்கு காலம் சரியில்லை நெருங்குது இல்லை ஒரு வருஷம் நாச்சி முடிய போவதில்ல என்ன சொல்றீங்க நாச்சி முடிய போறதுனால இது சமைக்க காமிக்குது இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பாலியல் சீண்டது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏடிஜி என்ன சொல்றாரு என்னை குழம்பாக தீய வச்சுட்டாங்க என் ஆபீஸ்ல நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால போய் இருந்தா நான் இருப்பேன்ன்றாங்க எந்த ஆட்சியாச்சு இது மாதிரி நடந்திருக்கா எந்த ஆட்சியாச்சும் ஒரு உதவி கமிஷனர் மண்டல கமிஷனர் பெண் காவலரை இந்த மாதிரி பாலியல் துன் பாலியல் துன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பெட்டிஷன் கொடுத்து நான் நடவடிக்கை எடுத்துறேன் எங்க இந்த ஆட்சி என்னங்க என்ன செய்யறாரு முதலமைச்சர் நான் சொன்னார் சர்வதியாக மாறிவேன் சாட்டையை எடுப்பேன்னாரு இன்னும் சாட்டையை சுழட்டலையே விஜய் தான் சாட்டையை சுழட்டுற மாதிரி போட்டிருக்காங்க விஜய் தான் என்ன சொல்றீங்க நமது கழகமா நமது வெற்றி கழகமா சரிங்க யாருக்கு சொல்லட்டுறாரு நம்ம எதிர்காலம் தான் சொல்லுவோம் இப்ப நான் என்ன சொன்னேன் நம்ம முதலமைச்சர் மூணு வருஷத்துக்கு முதல் நாள் சொன்னாரு நான் சர்வ யாராக இருந்தாலும் என் கட்சிக்காரர்கள் நிர்வாகியா இருந்தாலும் சாட்டையை சுழற்றுவேன்னு சொன்னார்

இந்த சின்னத்தை அண்ணா தினோட முன்னேற்ற சின்னத்தை எப்போவும் யாராலும் முடக்க முடியாது முடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருந்தது அது என்னன்னா ரெண்டு நிர்வாகங்கள் ரெண்டு அணியாக கழகத்திலே நிர்வாகங்கள் மாவட்ட செயலாளர்கள் மற்றவர்கள் பிரிந்து சென்ற நேரத்தில் எல்லாரும் மனு கொடுத்த நேரத்தில் அது எடுத்தாங்க இப்போ அப்படியெல்லாம் அந்த மாதிரி ஒரு சம்பவமே இல்லை அதற்கான இதே கிடையாது பத்திரிகை தான் நீங்கள் தான் பெருசாக போட்டுக்கிறீங்க எதை எடுத்தாலும் எங்களை தான் போடுறீங்க எங்க கட்சியில அடுத்த கட்சியில ஆயிரம் நடக்குது அந்த கட்சியை பத்தி நீங்க பேச மாட்டீங்க அதுல எதை பத்திய பேச மாட்டீங்க நான் சொல்றேங்க எங்க கட்சியை பொறுத்த அளவுக்கு எடப்பாடியார் எடுத்துட்டார் நடவடிக்கை எடப்பாடியாருக்கு பின்னால இருக்கும் எடப்பாடியார் நல்லதை செய்வார் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியை கொண்டு வர போகிறார் இருபத்தி ஆறுல அவருடைய செல்வாக்கு கூடிக்கிட்டு இருக்கு இந்த செல்வாக்கை மறைக்கிறதுக்காக ஆளுங்கட்சி இன்னைக்கு நான் கேட்குறேன் அண்ணே எங்களுடைய மூத்த சகோதரர் கழக அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் அம்மா காலம் தலைவர் இருந்து இருக்கிறவர் அவர் காவல்துறை பாதுகாப்பு கேட்டாரா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான போலீஸை கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க என்னத்துக்கு இதெல்லாம் என்ன பாருங்க இந்த ஆட்சி எப்படியெல்லாம் எங்க காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணுமோ அங்க கொடுக்கல பாலியலுக்கு பண்கொடுக்க நடக்குது எல்லாம் நடக்குது அங்க கொடுக்கல சட்ட ஒழுங்குக்கு பாதுகாப்பு கொடுக்கல கேட்காத ஒருத்தருக்கு போய் நீங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதே அப்ப இந்த அரசாங்கம் பயந்துருக்கா இல்லையா

இங்க அமைப்பாளர்கள் ரெண்டு வரல காமிங்கன்னு கூட சொன்னாங்க என்கிட்ட வேண்டாம் இது பொது பங்கு ரெட்டு வரல காமிச்சா இது ஆயிரும் அப்படின்னு அப்ப கூடாங்க அண்ணாதிமுக முதலமைச்சராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க எப்படி மனம் திறந்து சொல்றாரு பாருங்க ஒரு தலைவனா இப்படிதான் இருக்கணும் என்ன நீங்க பேசுறீங்க ஒரு தலைவனா இருக்கணும் அப்ப சொல்றாரு அவங்க சொன்னாலும் கூட நான் சொல்ல வரைக்கும் விரும்பலை ஏன்னா எல்லா கட்சியும் அங்கே வந்து பாராட்டின யாரு திமுக காலங்காலமாக காங்கிரஸ்ல இருந்தவங்க எல்லாரும் பாராட்டுறாங்க யார எடப்பாடி யாரை பாராட்டுறாங்க இந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் வந்து இந்த இதை நிறைவேற்றினீங்க எவ்வளவு தூரம் ஒரு கால் புணர்ச்சி இருந்தால் ஒரு ஆளுங்கட்சி ஒரு அரசாங்கம் முன்னாள் அரசாங்கம் கொண்டு வர திட்டத்தை அடுத்த அரசாங்கம் தொடர வேண்டும் அப்பதான் மக்களுக்கு வளர்ச்சி பணி நடக்கும் இப்ப மதுரையில் கூட்டுக்குடி நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிஞ்சிருக்கும் இந்த அரசாங்கம் மொழியாக விரைவாக எடுத்திருந்தாங்கன்னா யார் முடிஞ்சிருக்கும் அதே மாதிரி அந்த அத்திக்கடல் அனாசி திட்டத்தில் ஏறத்தாழ எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் நிறைவேறிச்சு பத்து பதினஞ்சு சதவீதம் தான் அது எத்தனை ஆண்டுலாம் எடுத்துக்கிட்டாங்க அதை போய் முதலமைச்சர் திறந்து வைக்கிறார் அங்க இருக்க பாலம் அது அன்னைக்கு இருந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் நம்முடைய எங்களுடைய கழகத்துடைய கொறடா தலைமை நிலை செயலாளர் மாண்முக அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் கேட்டுக்கொண்டது போக்குவரத்து நெரிசலுக்காக அந்த உயர்மட்ட பாலம் கட்டணும் அதையும் திறந்து வச்சு இங்க தான் செஞ்சோம்னு சொல்கிறாங்க இது மாதிரி இந்த அரசாங்கம் ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் இருக்கே சட்ட ஒழுங்க பேணி காக்கிறதுல மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை ஆசிரியருக்கு கற்பனை ஒரு பொள்ளாச்சி சம்பவத்தை சொல்லிக்கிட்டே எங்களை கேலி கிண்டல் பண்ணாங்க இன்னைக்கு தமிழ்நாடே இருக்கு ஆறு மாதத்துல பொள்ளாச்சியை காட்டிலும் பல பொள்ளாச்சி எங்க பார்த்தாலும் பொள்ளாச்சியாக இருக்கு ஆறு மாதத்துல மட்டும் எவ்வளவு நூத்தி எண்பத்தி பேர் இன்னைக்கு பாலியல் சேன் கற்பழிப்புக்கு ஆளாயிருக்காங்க மாணவிகள் மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு பேர் இதுல என்ன ஆசிரியர்களே கலந்து இருக்கான் கூட்டுப்படியாக பாலியல் பண்ணியிருக்கான் அப்ப இதெல்லாம் காரணம் என்ன அரசாங்க கைய அரசாங்க அரசாங்கம் போலீஸ் காவல்துறை இப்பவும் சொல்றோம் சுதந்திரமா விட்டால் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும் அதை முதலமைச்சர் செய்ய மறுக்கிறார் என்பதுதான் எங்களுடைய தீர்வு ஒன்று அண்ணா அதிமுக ஒன்றாகத்தான் இருக்கிறது யாரும் தலைவர்கள் போவார்கள் வருவார்கள் அவர்களை பற்றிய கவனம் இல்லை ஒரு காலத்தில் ரெண்டு அணி மூணு ரெண்டு அணியாக இருந்தது அதுக்கு பிறகு இந்த அணியை மாறல இப்ப அதுக்கடுத்து எதுக்கு ஒண்ணுமே இழந்த சின்னத்தை மீட்டது அண்ணா திராவிட கழகம் உங்கள் மூலமாகவும் சொல்றேன் நான் அண்ணா திமுக என்ற ஆயிரம் காலத்து பயிர் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுது ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை செயல்படுத்திய தலைவர்களை கொண்ட இந்த இயக்கம் இதை தமிழ்நாட்டில் நடந்திருக்க வளர்ச்சிப் பணிகள் அது கல்வி புரட்சியாக இருந்தாலும் சரி எந்த புரட்சியாக இருந்தாலும் விலையில்ல அரிசி கொடுத்ததும் சரி இன்னைக்கு மருத்துவ மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதம் எல்லாத்திலையும் அண்ணா திமுக தான் தனித்து நிற்கிறது இந்த இயக்கம் இருக்கணும் நீங்க பேசுறீங்க எந்த இந்த அண்ணா திமுக தவிர ஆறு முறை திமுக ஆச்சு எந்த திட்டத்தை இன்னைக்கு சொல்லு மாதிரியாக நடத்திருக்காங்க சொல்லுங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம் ஐந்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம் மாணவர்களுக்கு மடிக்கணினி ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு எங்க முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நிறைவேற வேண்டிய இந்த உயர்கல்வி வீதாச்சாரத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே நிறைவேறிச்சு இந்த மாதிரி வளர்ச்சி பணிகள் அண்ணா திமுக இருக்கணும் ஒன்றுபடணும் அண்ணா திமுக வளரணும் அதுக்கு நீங்க எல்லாம் பேசுங்க இதை விட்டுட்டு இதுக்கு ஏதோ ஒரு சின்ன சம்பவம் நடக்க ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பிக்குள்ள எத்தனை பிரச்சனை வருது ஆனா ஒன்னாயிராங்களா அதெல்லாம் ஆகும் ஒன்னும் நீ எதுவும் அதை பற்றி கவலைப்பட வேணா வெல்றோம் ஆட்சி